இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினாறு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் மாறியிருப்பர். எனினும் தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும். கப்பர்நாகுமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய்? உங்களுக்கு செவி சாய்ப்பவர் எனக்கு செவி சாய்க்கிறார். உங்களை புறக்கணிப்பவர் என்னை புறக்கணிக்கிறார். என்னை புறக்கணிப்பவர் என்னை அனுப்பினவரையே புறக்கணிக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இவர் இத்தாலி நாட்டை சார்ந்தவர். செல்வ செழிப்புமிக்க குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஆண்டவருக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து ஒரு குருவாக வேண்டும் என்று பயிற்சி மேற்கொண்டார். இறுதியிலே திருத்தொண்டரானார். அதன் பின் நான் ஒரு குருவாகி திருப்பலி நிறைவேற்றுவதற்கு தகுதியற்றவன் என்று தாழ்ச்சியோடு எண்ணி அந்த திருத்தொண்டர் என்ற நிலையிலேயே நின்று கொண்டார். அந்த அளவிற்கு தாழ்ச்சி நிறைந்தவராக இந்த புனித பிரான்சிஸ் அசிசியார் இருக்கிறார். இன்னும் சிறப்பாக நமக்கெல்லாம் தெரியும், இவர் இயற்கையின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்தார். எல்லா உயிர்களையும் சகோதர சகோதரிகளாக பார்த்தார். இவருடைய ஆன்மீகம் ஆன்மீகத்தினுடைய உச்சம் என்று கூட சொல்லலாம். இன்றைய காலகட்டத்திலே இந்த உலகத்திற்கு மிகவும் தேவையான ஒரு ஆன்மீகமாக இந்த பிரான்சிஸ் அசிசியாருடைய ஆன்மீகம் இருக்கிறது. இவருடைய ஆன்மீகம் இயற்கையை அன்பு செய்யக்கூடிய, எல்லா உயிர்களையும் அன்பு செய்யக்கூடிய இந்த ஆன்மீகம் மட்டும் இன்றளவும் உலகத்தோரால் பின்பற்றப்பட்டிருக்கும், கடைபிடிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால், இன்று நடக்கக்கூடிய போர்கள், இன்று நாம் சந்திக்கக்கூடிய இயற்கை பேரிடர்கள், இவர்கள் இவைகளெல்லாம் ஒருவேளை இல்லாமலே போயிருக்கும். நாம் தான் இந்த அசிசியாருடைய ஆன்மீகத்தை பின்பற்ற தவறிவிட்டோம். இதோ இந்த நாளிலே அவருடைய திருவிழாவிலே நாம் மீண்டும் அவருடைய வாழ்க்கையை வாசித்து பார்த்து அவருடைய ஆன்மீகத்தை பின்பற்ற கடைபிடிக்க முயற்சி செய்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கிறிஸ்துமஸ் நாளிலே அந்த காலகட்டத்திலே குடில் வைத்து ஆண்டவர் இயேசுடைய பிறப்பை நாம் தியானிக்கிறோம், கொண்டாடுகிறோம். அதே போல தவக்காலத்திலே சிலுவை பாதை செய்து ஆண்டவர் இயேசுடைய பாடுகளை நாம் நினைவு கூறுகிறோம், செபிக்கிறோம். இந்த மாபெரும் பக்தி முயற்சிகளையெல்லாம் நமக்கு முதல் முதலாக கற்றுக் கொடுத்தவர், அறிமுகப்படுத்தியவர் இந்த பிரான்சிஸ் அசிசியார் தான். இன்னும் இவர் ஏழைகளின் மீதும் தொழு நோயாளர்கள் மீதும் அளவு கடந்த அன்பு கொண்டு அவர்களுக்கு இயேசுடைய அன்பை வெளிக்காண்பித்தார். இப்படியாக இந்த அசிசியாரை குறித்து நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இவரை குறித்து நாம் இன்னும் அதிகமாக வாசிக்க வாசிக்க நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இவர் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே ஒரு ஜெபம் செய்தார். ஒரு ஜெபத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த ஜெபம் நம் ஒவ்வொருவருக்குமே ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியதாக, வாழ்வை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஜெபமாய் இருக்கிறது. இறைவா, என்னை உமது அமைதியின் கருவியாக மாற்றும். எங்கு பகைமை நிறைந்துள்ளதோ அங்கு அன்பையும், எங்கு கயமை நிறைந்துள்ளதோ அங்கு மன்னிப்பையும், எங்கு ஐயம் நிறைந்துள்ளதோ அங்கு விசுவாசத்தையும், எங்கு அவநம்பிக்கை நிறைந்துள்ளதோ அங்கு நம்பிக்கையையும், எங்கு இருள் சூழ்ந்துள்ளதோ அங்கு ஒளியையும், எங்கு மனக்கவலை உள்ளதோ அங்கு அக மகிழ்வையும் விதைத்திட அருள் புரியும் என் இறைவா. ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், புரிந்து கொள்ளப்படுவதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், அன்பு செய்யப்படுவதை விட பிறரை அன்பு செய்யவும் வரமருள்வாய். ஏனெனில் கொடுப்பதில் யாம் பெறுவோம், மன்னிப்பதில் மன்னிக்க பெறுவோம், இறப்பதில் நித்திய வாழ்வடைவோம் என்று சொல்லி ஜெபித்திருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் இந்த அருமையான ஜெபத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த புனித அசிசியாருடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே இன்னும் அதிகமாக இந்த அசிசியாரை குறித்து வாசித்து பார்ப்போம், அவரை அறிந்து கொள்ளுவோம். அவரிடம் இருந்த அந்த ஆன்மீக தாகம், அவரிடம் இருந்த ஆண்டவர் இயேசுவின் மீது, அவருடைய வார்த்தையின் மீது கொண்டிருந்த அந்த ஏக்கம் அவரை போல நமக்கும் இருக்க வேண்டும். மிக மிக முக்கியமாக அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் எல்லா உயிர்களையும் சகோதர சகோதரியாய் பார்க்கக்கூடிய உச்சகட்ட ஆன்மீகம் நமக்கு தேவை. ஆனால் இன்று பல நேரங்களிலே நாம் எப்படி நம்மோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களை கூட நாம் மதிப்பது கிடையாது, ஏற்றுக்கொள்வது கிடையாது. குறிப்பாக நாம் மதத்தை பார்த்து மனிதர்களை அளவீடு செய்கிறோம், படிப்பை பார்க்கிறோம், நிறத்தை பார்க்கிறோம், பணத்தை பார்க்கிறோம், அதிகாரத்தை பார்க்கிறோம், சாதியை பார்க்கிறோம். இப்படியாக பல காரணிகளை வைத்து மனிதர்களை நாம் மதிப்பதும் மதிக்காமல் இருப்பதும் என்று சொல்லி நாம் பிளவுபட்டு கிடக்கிறோம். ஆனால் அசிசியாரை பாருங்கள், அவர் இயற்கையை கூட, ஏன் நிலவு, சூரியன், சாவு இவைகளை கூட சகோதர சகோதரி என்று அழைத்தார். இந்த அன்பு நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. இந்த அசிசியாரை போல நம்முடைய இதயத்தையும் அன்பினால் நிரப்புவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. புனித பிரான்சிஸ்கு அசிசியாரை எங்களுக்கு கொடுத்ததற்காக ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே புனித அசிசியாரை போல நாங்களும் இயற்கை மீது, சக மனிதர்களின் மீது, ஏழைகள் நோயாளர்கள் மீது அன்பு கொண்டு வாழ, அவர்களை அன்போடு அவர்களுக்கு உதவி செய்ய, கவனித்து கொள்ள தேவையான நல் மனதை தாரும் ஆண்டவரே. இதோ எங்கள் குடும்பத்திலே உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். எங்களுடைய துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியை மாற்றி கொடுப்பீராக. நாங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை நீரே தொடும், இவருடைய நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தாரும். குடி நோயாளர்களுக்கு ஆண்டவரே நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ மன குழப்பங்களோடு, மன பாரத்தோடு, பய உணர்வோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆறுதலை கொடுத்தருளும். அஞ்சாதே என் மகனே மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி உம்முடைய வசத்தின் வசனத்தினால் நீர் இவர்களை தேற்றுவீராக. ஆண்டவரே, நீர் எங்களை ஒரு பொழுதும் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையில் நாங்கள் தொடர்ந்து பயணிக்கும்படியாய் செய்வீராக. இதோ நீர்தாமே எங்களோடு எந்நாளும் இருந்து எங்களை வழிநடத்துவீர். நீர் எங்களை கைவிட மாட்டீர், எங்களை தேற்றுவீர், எங்களை வழிநடத்துவீர் என்ற விசுவாசத்திலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வளரும்படியாய் செய்வீராக. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் இன்றைய நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து உம்முடைய பிரசன்னத்தினால் நீர் எங்களை பாதுகாத்தருளும். தூய ஆவியானவரே, இதோ இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களையும் நீர் அறிந்திருக்கிறீர். உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிறோம். நீரே எங்களுக்கு எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.